ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. சில நேரங்களில் நம்முடைய தாத்தா பாட்டி அப்படி இல்லைன்னா வேறு யாரேனும் வங்கி கணக்கு வைத்திருந்து அதை பயன்படுத்தாமல் அப்படியே விட்டு இருப்பாங்க. அந்த வங்கி கணக்கில் இருக்கிற பணம் டெபாசிட் செய்யப்பட்டிருந்தால் அந்த பணம் அப்படியே முடங்கிடும். அதே போல் வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் திடீரென்று இறந்துவிட்டால் அந்த கணக்கை அப்படியே விட்டுவிடவும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே நீங்கள் பழைய கணக்கு வைத்திருந்தாலும் பல ஆண்டுகளாக பணம் பரிமாற்றம் இல்லாத காரணத்தாலோ அப்படி இல்லைன்னா வேறு சில காரணங்களாலோ அதில் கிடக்கும் பணத்தை வாடிக்கையாளரால் எடுக்க முடியாமல் போகும். இறந்தவர்களின் கணக்கில் அவர்களின் நாமினி எடுக்கலாம். ஆனால் அது பற்றிய விழிப்புணர்வு இல்லாதவர்கள் அப்படியே விட்டுவிடுவார்கள். இந்த நிலையில் தற்போது ரிசர்வ் வங்கியால் UDGAM என்ற ஒரு போர்ட்டல் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இதன் மூலயமா நீங்கள் பழைய கோரப்படாத டெபாசிட்டுகளில் இருந்து பணத்தை எடுக்கலாம். 30 வங்கிகளின் பட்டியலை ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்காங்க. அதில் இருந்து நீங்கள் பணத்தை எடுத்துக்கலாம். இந்த UDGAM portal மூலயமா மக்கள் தங்கள் கோரப்படாத டெபாசிட்டுகளில் இருந்து பணத்தை எடுக்க வசதி செய்து தருவதாக ரிசர்வ் வங்கி தெரிவிச்சிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா 30 வங்கிகள் இதில் சேர்க்கப்பட்டிருக்குது. விரைவில் ரிசர்வ் வங்கி மற்ற வங்கிகளையும் இந்த போர்ட்டலில் சேர்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த போர்ட்டலில் பதிவு செய்வதன் மூலயமா பார்த்தீங்கன்னா பழைய கணக்கில் சிக்கிய பணத்தை மீண்டும் எடுக்கலாம். இந்த போர்ட்டல் மூலயமா பல வங்கிகளில் கோரப்படாத டெபாசிட்டுகள் மற்றும் கணக்குகளை ஒரே இடத்தில் கண்டறியும் வசதியையும் பெற முடியும். இதுவரை பார்த்தீங்கன்னா 30 வங்கிகள் உத்கம் போர்ட்டலுடன் இணைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவிச்சிருக்காங்க. இதில் SBI, Bank of Baroda, Bank of Maharashtra, Canara வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி போன்ற அரசு வங்கிகளும் அடங்கும். இத்துடன் தனியார் வங்கிகளான HDFC வங்கி, ஆக்சிஸ் வங்கி, ICICI வங்கி, HSBC வங்கி உள்ளிட்ட பல வங்கிகள் இடம்பெற்றுள்ளன. மார்ச் மாத தொடக்கம் வரை இந்த போர்ட்டலில் 30 வங்கிகள் இணைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவிச்சிருக்காங்க. மீதமுள்ள வங்கிகளும் விரைவில் சேர்க்கப்படும் எனவும் கோரப்படாத மொத்த டெபாசிட்டுகளில் 90% பார்த்தீங்கன்னா இந்த 30 வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளன. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 42,270 கோடி உரிமை கோரப்படாமல் உள்ளது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. யாருடைய கணக்கு என்று தெரியாமலேயே வங்கி கணக்கில் கிடக்கும் பணத்தை மீண்டும் எடுக்க ஒரு வாய்ப்பு வந்துள்ளது அப்படின்னே சொல்லலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 30 வங்கிகள் பட்டியலில் இருக்குது.